ச <laughs>

நல்ல நல்லா நாமு கல்லவாரே நல்ல நல்லா நாமு கல்லவாரே யசோதம்மா நீ கொடுக்கோதம்மா நீ கொடுக்க ஓ பலந்தோடு தரக்க மாட நேரெட்டு கேலாது பிள்ளை கிருஷ்ண ஓ பி கலந்தோடு தளக்கமாட நேரத்துல பிள்ளை கிருஷ்ண அருவேலு ஆட்டாட எடுவெல்லாம அறுவெல்லாமலோ ஆத்தேலு முச்சபு நாம

పాము సాగతి పడవర్మీలు తండగా తల్లిపోయిన నాచమాడగా లోకుల కేసుకొని పెట్టిన నాడు యశోదమ్మ నీ కడుపు యశోదమ్మ నీ కడుపు తా కానీ